உறுப்பினர் சரஸ்வதி அவர்கள், டாக்டர் சரஸ்வதி. கேள்வி கேட்டு ஹாயா இருக்கிய.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஈரோடு மாவட்டத்தையும் நாமக்கல் மாவட்டத்தையும் இணைக்கின்ற எல்லையில் காவிரி கரையில் LC5 என்ற ரயில்வே கேட் உள்ளது. ஈரோட்டுக்கும் சாவடிப்பாளையத்துக்கும் இடையில் உள்ள ரயில்வே கேட் ஆகும். ஈரோடு சுற்றுவட்ட பாதையும் இதுதான். சோலார் புதிய பேருந்து நிலையம் அருகில் உள்ளது. போக்குவரத்து நெரிசலையும் நேர விரயத்தையும் தவிர்க்க ரயில்வே மேம்பாலம் அவசியமாகிறது. மத்திய ரயில்வே அமைச்சகம் தங்கள் பங்கை செய்ய தயாராக இருக்கிறார்கள். இது நீண்ட நாள் கோரிக்கையாகும். இந்த ஆண்டு நிதி ஒதுக்கி நிறைவேற்றி தர அமைச்சர் முன்வருவாரா என்பதை தங்கள் மூலம் கேட்டறிகிறேன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, நம்முடைய மாண்புமிகு சட்டப்பேரவை உறுப்பினர் நம்முடைய சகோதரர் ஈஸ்வரன் அவர்கள் இது தொடர்ந்து ஏற்கனவே கடிதங்கள் கொடுத்திருக்கிறார். இதே சட்டமன்றத்தில் ஏற்கனவே கொண்டார். தொடர்ந்து தான் இந்த கேள்வி நீங்கள் எழுப்பிக் கொண்டிருக்கிறீர்கள். இது சம்பந்தமாக துறையின் சார்பாக இந்த ரயில்வே மேம்பாலம் அமைக்க வேண்டும் என்று சொன்னால் ரயில்வேனுடைய போக்குவரத்தை கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது. சென்ற மாதம் நான் நாமக்கலுக்கு ஒரு நிகழ்ச்சியின் அரசு நிகழ்ச்சியின் போன பொழுது இவர் கேட்டுக்கொண்டு ஒன்றிய அரசாங்கத்துடைய ரயில்வே துறைக்கு நாங்கள் கடிதம் எழுதியிருக்கிறோம். அந்த போக்குவரத்து செறிவு அதனுடைய அளவு எங்களுக்கு கடிதம் மூலமாக பெற்ற உடனேயே அதுக்கு திட்ட மதிப்பீடு தயார் செய்யப்பட்டு பணம் ஒதுக்கப்பட்டு முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு இந்த ஆண்டு இதற்கு முன்னெடுப்பு பணிகள் எடுத்துக்கொள்ளப்படும்.